Hello friends, welcome back to our channel. Hi சொல்லு. Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன விளாக்னா, ஆதிரனுக்கு வந்து மொட்டை போடலான்னு இருக்கோம். Pre wedding post wedding photoshoot மாதிரி இன்றைக்கி ப்ரீ மொட்டை ஃபோட்டோ ஷூட்டு ரெடி ஆகிட்டான். மொட்டை போடலான்னு இருக்கோம் ஆதிரனுக்கு குலதெய்வம் கோவிலில். ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி இந்த முடி இருக்காது இல்லையா, அதனால் அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி ரெடி ஆயிருக்காரு. ஆள் வந்து ரெடி ஆகிட்டான். கோட் மட்டும் போட்டால் ரெடி ஆயிடுச்சு. தம்பி திரும்புங்க, ஸ்லோ மோஷன்லேயே திரும்புறாரு பாருங்க. கோட் மட்டும் போட்டால் ஆள் ரெடி ஆயிடுவாரு. ஐ ஃபோட்டோ எடுப்போமா? சரிப்பா. ஸோ நம்ம வந்து ஸ்டுடியோக்கு போயிட்டு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். போலாமா? ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அதுதான்.
ஸ்டோ நம்ம வந்து ஸ்டுடியோக்கு வந்துட்டோம். பட் ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதும் போகிற ஸ்டுடியோ வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நாங்கள் முன்னாடியே கால் பண்ணியும் கேட்கல, அவங்கள்ட்ட சொல்லவும் இல்லை. இது வந்து மறுநாள் நாளைக்கு காது குத்துனா இன்றைக்கி தான் நாங்கள் எடுக்க போகிறோம். அது வந்து முன்னாடியே எடுத்துருக்கலாம். நம்ம ஒரு விஷயம் ஆசைப்பட்றோம், பிளான் பண்ணுறோன்னா முன்னாடியே எடுத்துருக்கலாம். அப்படி எடுக்காமல் லாஸ்ட் மினிட்ல போகும்போது நிறைய தடங்கள் வரும்னு சொல்லுவாங்களே, அது உண்மை தான். நிறைய ஸ்டுடியோ பார்த்தோம், எதுவுமே கிடைக்கல. சரி ஓகே இங்கேயே எடுத்துப்போன்ட்டு டைமும் ஆயிடுச்சு, நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. மறுநாள் விடிய காலைல கிளம்புறோம், எடுக்கவும் முடியாது, முடி மொட்டை அடிச்சிருவோம். அப்படி சரி கிடைச்ச ஸ்டுடியோவில் எடுப்போன்ட்டு வந்துட்டோம். அங்கே உள்ளே வந்துட்டு ஆதி அப்பா கிளம்பிட்டு இருந்தாங்க. தலை சீவறதுக்கு பவுடர்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா, நார்மல் ஸ்டுடியோவில் தான் போயிட்டு ஜஸ்ட்டு ஃபோட்டோ எடுப்போம், ரெண்டு மூணு கிளிக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போனது தான். அந்த முடி இருக்கும் போதே அந்த ஏஜும் கிடைக்காது, அவனோட அந்த கோட்டும் வந்து சின்னதாக போயிடுது. அதனால சரி ஃபோட்டோ எடுத்து வச்சுப்போம் ஃப்ரேம் பண்ணி அப்படின்றதுக்காக ஒரு ஆசைக்காக போனேன். குரூப் ஃபோட்டோவே நாங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலான்னு தான் போயிருந்தோம். ஓகே ஃபைனலி கிடச்சிச்சு ஒரு ஸ்டுடியோன்ட்டு எடுத்தோம். பட் ஓகே தான். ஆதி தான் இந்த டைம் கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. வளர்றதுல ரொம்ப அடம் பண்ணுது. முன்னாடிலாம் அழகாக நம்ம என்ன சொல்கிறோமோ கேட்கும், அழகாக உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், அடம் பண்ணவே பண்ணாது. இப்போ அது வந்து சீசனாக கூட இருக்கலாம், சம்மர் இல்லையா, அதனால் அதுக்கு ரொம்ப வேர்த்திருக்கு போல, கசகசன்னு இருந்துச்சு. அந்த ஸ்டுடியோவில் வந்து ஏசி இல்லைன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை சரியாக. நல்லா வேர்த்துச்சு, அதனால வந்து அது டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காட்டுச்சு, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே காட்டுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே, அதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதனால தான் நான் கோட்டை கழட்டி வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன், அங்கே போய் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரி ஓகேன்னு சொல்லி காட்டுருந்துச்சு. நான் பேக்லேயே ஆதிக்கு மட்டும் பவுடர்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன், பவுடர் my போட்டுலாம். கோட்டை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறனால மை போட்டு வேணாம்னு நினச்சிட்டு வைக்கல. நெக்ஸ்ட்டு காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணோம். அப்போ வந்து பொட்டு வச்சுக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் அவன் வைக்க விட மாட்டான்ட்டு வைக்கல. ஆனால் அங்கே போய் தண்ணி கேனை பார்த்தாலே தண்ணி தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, இது அங்கே போய் தண்ணி கேனை பார்த்தோன்னே தண்ணி தண்ணின்ட்டு குடிச்சி ட்ரெஸ் எல்லாம் நினச்சிருச்சு. சரி ஃபோட்டோ அது தெரியாது அப்படின்ட்டு எடுத்துட்டோம். என்ன சேட்டை பண்ணது பாருங்க, ஒரு போஸ் கூட கொடுக்கவே இல்லை. டான்ஸ் ஆடிட்டு ஃபோட்டோ எடுக்கிறவரை வச்சு செஞ்சிருச்சு. அவர் பாவம், ஆனால் கோவப்படாமல் சிரிச்சுட்டே இருந்தார். சேட்டையெல்லாம் பார்த்துட்டு அழகாக எடுத்து கொடுத்துட்டாங்க. ஃபைனலி சிரிக்கவே இல்லை. எப்போதும் சும்மா சிரிச்சுட்டே இருப்பான். அங்கே போய் துளி சிரிப்பு கூட அவன் முகத்தில் கிடையாது. இதுக்கப்புறம் அவன் சிரிக்கவும் மாட்டான்ட்டு எங்களுக்கும் நிறைய வேலை இருந்துச்சு. காலையிலேருந்து ஓடிட்டே இருந்தோம். சரி ஓகே போ, இதுவே போதும்ன்ட்டு நேச்சுரலாகவே இருக்கட்டும் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அவன் போட்டிருக்கான் இல்லையா ட்ரெஸ்ஸு, இதுதான் வந்து செகண்ட் காஸ்டியூம் அவனுக்கு. லூஸாக இருந்துச்சு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு. எனிவே ஓகே அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணாங்க. பிரிண்ட் போட டைம் ஆகும் அப்படின்ட்டு நமக்கு வந்து மெயில்லையும் வாட்ஸ்அப்லேயும் ஷேர் பண்ணாங்க பிடிஎஃபாக. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஃபோட்டோ எடுத்தாச்சா?
அவ்வளோதான், வீடியோ வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் தயவு செஞ்சு. அப்போ தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you, tata, bye bye.